இந்த தடை சட்டத்தை வாங்க Seeman கட்சியிலே இருக்கிற தீரன் திருமுருகன் தான் போட்டு தடையை வாங்கினார் என்று அவர் தடையை கேட்டார். அவர் வழக்கு போடுகிற போது இந்த தர்க்கங்களை செய்து அந்த தடையை தகர்க்காமல் என்ன செய்து கொண்டிருந்தது அரசின் தரப்பு வழக்கறிஞர்கள்.
எங்கால் கேஸ் போட்டாருங்க, கவர்மெண்ட் தரப்புல நீங்க வந்து உடைச்சி பேசி நியாயம் பெற்று தந்திருக்கணும்ல அப்படி சொல்லியிருக்கிறார் மேடையில.
அதான் சொல்றேன், நீ கிறுக்கனா இல்ல என்னைய கிறுக்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு மக்கள் தான் கேட்பாங்க. கோர்ட் கேஸ் வந்து அந்த மேய்ச்சல் நிலங்களை வந்து தடை வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து கவனத்தில் கொள்ள என்ன ஒரு பிரச்சனை, அந்த கேஸ் வந்து கோர்ட் வந்து சுவமோட்டோவா எடுக்கவும் இல்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து கேஸ் போடவும் இல்லை. கேஸ் போட்டது ஒரு தனி நபர் அப்படின்னு நான் முதல்ல நினைச்சுக்கிட்டேன். அவர் பேர் வந்து தீரன் திருமுருகன் அப்படின்னு பேரு. யாருன்னு பார்த்தா நாம் தமிழர்ல உள்ள மீன மீனவர் அணி தலைவரா அவரு, மாநில பொறுப்பாளர்.
மாநில பொறுப்பாளர் அவர்.
நீங்களே உங்க ஆளை விட்டு கேஸ் போட்டு அதை பூரா தடை செய்ய சொல்லிட்டு அப்புறம் நீங்களே அதுக்கு ஒரு எதிர்த்து போராட்டம் பண்ணுவீங்களா? பாக்குறவெல்லாம் கேனைய
இல்ல, அதுக்கு ஒரு பதிலும் சொல்லியிருக்கிறாரு. எங்கால் கேஸ் போட்டாருங்க, கவர்மெண்ட் தரப்புல நீங்க வந்து உடைச்சி பேசி நியாயம் பெற்று தந்திருக்கணும்ல அப்படி சொல்லியிருக்கிறார் மேடையில.
அதான் சொல்றேன், நீ கிறுக்கனா இல்ல என்னைய கிறுக்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு மக்கள் தான் கேட்பாங்க. நான் கேஸ் போடுவேன், நீ இல்ல அந்த கேஸ் தடை வாங்கணும் அப்படின்னு கேட்டா இது என்ன கேனை நம்ம, அதாவது முன்னாடியாச்சும் கேனைய மாதிரி பேசுவாரு, இப்ப கேனையனாவே பேசிக்கிட்டு இருக்காரு. இது என்ன எவ்வளவு வருஷம்தான் இந்த கூத்துக்களை வந்து அவங்களும் சகிச்சுக்கிட்டு போவாங்கன்னு தெரியல.
நீங்களே பாம்பு வைப்பீங்களா, அப்புறம் நீங்களே எடுப்பீங்களா?
நீ ஏன் எடுக்கல, நீ என்ன பார்த்து கேப்பியா?